இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி விழாவோட சிறப்பு பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக ALP ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மோனிகா.
வணக்கம்மா.
நான்காவது நாள் எந்த தேவிக்கு ரொம்ப சிறந்த நாள்?
ஸோ இந்த 4வது நாள் அப்படின்னு பார்த்தோம்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே சிறப்பான நாள். இந்த நாளை நம்ம எப்படி பூஜை செய்வது அப்படிங்கிறது அவங்களுக்கு உகந்த வெள்ளை நிற அல்லது மஞ்சள் நிற பூக்களால் நீங்கள் அர்ச்சனைக்கு உபயோகம் செய்யலாம். செண்பக பூ வாங்கலாம் அல்லது மல்லிகை பூ வாங்கலாம். வாசம் நிறைந்த மலர்களை கொண்டு வந்து நீங்கள் பூஜையானது செய்யலாம். கட்டாயம் அந்த 4வது நாள் உங்கள் வீட்டின் கொலு வச்சிருந்தாலும் சரி அல்லது அகண்ட தீபம் ஏற்றி விட்டாலும் சரி, நெய் தீபமானது அந்த வீட்டில் எரிய வேண்டும். ஏன்னா மகாலட்சுமி தாயார் அப்படின்னாவே நமக்கு பசுமாட்டு நெய் தான். சுத்தமான பசுமாட்டு நெய் கிடைச்சா இன்னும் சிறப்பு. ஆனால் நிறைய பேர் வந்து கடைகளில் கிடைக்குதுன்னு சொல்லி ஆர்கானிக்காலாம் வாங்குறாங்க. ஆனால் சுத்தமாக பசுமாட்டு பால்ல இருந்து தயாரிக்கக்கூடிய நெய் தான் வந்து அன்னைக்கு வந்து யூஸ் பண்ணணும் பூஜையில். ஸோ இந்த மாதிரி பூக்களை வாங்கிட்டு மகாலட்சுமி தாயாரோட ஸ்தோத்திரங்கள் 108 போற்றி அதை சொல்லி அந்த தாயாருக்கு வந்து ஒரு குங்கும அர்ச்சனை அப்படிங்கிறத நீங்கள் வந்து செய்ய வேண்டும். ஸோ இப்போ வந்து இந்த 4வது நாள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த மகாலட்சுமி தாயார் உண்டான இந்த ஸ்ரீ சக்கரம் வச்சிருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, மகமேரு வச்சிருப்பாங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது வச்சிருந்தாலுமே சரி பால் அபிஷேகம் தாராளமாக செய்யலாம். அல்லது மகாலட்சுமி தாயாரோட திருவுருவ சிலைகள் இருந்தாலும் சரி பால் அபிஷேகம் அன்னைக்கு செய்யறது ரொம்பவே சிறப்பு. அடுத்ததாக குங்கும அர்ச்சனை தாராளமா அன்னைக்கு வந்து செய்யலாம் இந்த 4வது நாள் வந்து. ஸோ இந்த 4வது நாள் வந்து நீங்க வந்து என்ன கோலம் போடணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை தான் வந்து அரிசி மாவும் கடலை மாவும் சேர்த்து உங்க கோலத்துல வந்து போடும். பூஜை அறையில நீங்க தாராளமா போடலாம். மிதிக்கிற இடத்துல என்னைக்குமே இப்போ வந்து நம்ம நடந்து போறோம் அப்படின்னா வந்து கோலத்தை மிதிக்க கூடாது. அதனாலதான் ஒரு மணப்பலகையில போடுங்க பூஜை அறையில வைத்து அப்படின்னு சொல்றேன். ஸோ இந்த கடலை மாவும் அரிசி மாவும் சேர்ந்து போடும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் மாதிரி இருக்கும். அதே போல எப்பயுமே கோலம் போட்டீங்கன்னா அந்த இடத்துல வந்து மஞ்சள் வைத்து அதற்கு மேல குங்குமம் போட்டு வைக்கணும். அப்போதான் வந்து கோலத்துக்கு உண்டான மதிப்பு வந்து நாங்க பூர்த்தி அடையும். ஸோ இப்போ வந்து இந்த 4வது நாள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். கோலத்துக்கு உண்டான மதிப்பு வந்து நாங்க பூர்த்தி அடையும்.
அடுத்ததா அஞ்சாவது நாளோட சிறப்பு. அஞ்சாவது நாள் நவராத்திரி எந்த தேவிக்கு ரொம்ப உகந்தது?
இந்த 5வது நாள் அப்படின்னு பார்த்தோம்னா அம்பிகையானவள் வந்து நமக்கு மோகினி ரூபம், அதாவது வைஷ்ணவி ரூபம்னு சொல்லலாம். இது இந்த ரூபத்துல வந்து நமக்கு காட்சி அளித்தாங்க. ஸோ இந்த 5வது நாள் அன்று இன்னொரு சிறப்பு வழிபாடும் உண்டு. நீங்க கொலு வைத்திருந்தாலும் சரி, அல்லது அகண்ட தீபம் ஏற்றினாலும் சரி, அல்லது கலசம் வைத்து வழிபாடு செஞ்சாலும் சரி, உங்க 3 பேருக்குமே இந்த வழிபாடுங்கிறது பொதுவானது தான். ஸோ என்ன செய்யணும் அப்படின்னா ஸ்ரீ பாத வழிபாடு தான் செய்யணும். இந்த பாதம் வந்து நிறைய கடைகள்ல கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும், அல்லது பூஜை சாமான் கடைகள்ல கிடைக்கும். ஸ்ரீ பாதம் கொடுங்க, அம்பிகையோட பாதம் கொடுங்க அப்படின்னாவே கொடுப்பாங்க. அந்த பாதத்துல வலதுபுறத்துல வந்து நமக்கு ஸ்வஸ்திக் சின்னமும் கூடவே வந்து நிறைய சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும் வலது பாதத்துல. இடது பாதத்துல பாத்தீங்கன்னா கலசம் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த பாதம் கிடைக்காதவங்க வீட்டிலேயே மணப்பலகையில வந்து மஞ்சள், அதாவது சுவாமிக்குன்னு வந்து தனியா மஞ்சள் வச்சுக்கோங்க. கிச்சன்ல இருக்கிற மஞ்சள் பொடி எடுத்துட்டு வந்து சுவாமிக்கு போடக்கூடாது. ஸோ அதுவுமே ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அந்த மஞ்சள் தூளால மணப்பலகையில வந்து 2 பாதங்கள் அம்பிகையோட பாதம் வரைந்து, வலதுபுறம் இருக்கக்கூடிய பாதத்துல வந்து ஸ்வஸ்திக் சின்னமும், இடதுபுறம் இருக்கக்கூடிய பாதத்துல வந்து கலசமும் வரைந்துட்டு நீங்க குங்குமத்தால ரெண்டுக்குமே 2 பாதத்து மேல பொட்டு வச்சிடணும். இதுதான் வந்து ஸ்ரீ பாத வழிபாடு அப்படிங்கிறது சொல்றது. இந்த அம்பிகையுடைய பாதத்தையே நினைச்சு அந்த மணப்பலகையில இருக்க பாதத்தை நீங்க வந்து அர்ச்சனை செஞ்சு பூக்களால வழிபாடுங்கிறத அன்னைக்கு முழுவதும் செய்யணும். அந்த பாதம் வரைந்து வச்சிருக்கீங்க அல்லது ஸ்ரீபாதம் வந்து கடைகள்ல வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னா அந்த பாதத்துக்குன்னு தனியா ஒரு தீபமானது ஏற்ற வேண்டும். அந்த தீபம் வந்து நீங்க பஞ்சக்கூட்டி எண்ணெய் யூஸ் பண்ணலாம் அல்லது நெய் யூஸ் பண்ணலாம். சுத்தமான பசு நெய்யா இருந்தா தாராளமா யூஸ் பண்ணுங்க, அல்லது எண்ணெயே ஊற்றலாம். ஸோ அந்த பாதத்துக்குன்னு தனியா ஒரு தீபம் ஏற்றி விட்டு அன்று நீங்க வாங்கக்கூடிய மலர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சங்குப்பூ, நீல நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் தாராளமா வாங்கலாம். சங்குப்பூ என்று சொல்லக்கூடிய பூ வாங்கலாம் அல்லது முல்லைப்பூ வாங்கலாம். ஸோ இந்த மலர்கள் வந்து உங்களுக்கு கிடைத்தா வாங்குங்க. அடுத்து தாமரை பூ கிடைத்தா தாராளமா வாங்கலாம். தாமரை பூ கிடைக்காதவங்க இந்த நறுமணம் தரக்கூடிய மலர்கள்ல எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த அம்பிகையோட பாதத்துக்கு நீங்க மகாலட்சுமி தாயாருடைய 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்ய ஆரம்பிக்கணும். காலையிலையும் அர்ச்சனை செய்யணும், மாலையிலையும் அர்ச்சனை செய்யணும். 2 வேளையும் 5வது நாள் மட்டும் அர்ச்சனையானது செய்யணும். ஆனா நெய்வேத்தியம் ஒரே ஒரு வேளை படைத்தால் போதுமானது. நெய்வேத்தியம் படைத்து விட்டு அதை அப்படியே காய விடாம அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் கொடுத்துடலாம்.